அவர் இந்த trailer இல் பார்க்கும்போது நிறைய பேர் என்னைக்குமே ஃபோன் பண்ணி எனக்குமே திட்டினாங்க, நான் ஏன் படம் நடிச்சு வச்சுருக்கேன், அறிவு இருக்கா இல்லையா உனக்கு அப்படின்னாங்க. எந்த ஒரு விஷயமே ரொம்ப அளவுக்கு அதிகமான அது வந்து நல்லதில்லை.
An A film for family ஆடியன்ஸ்னு போட்டது வந்து 96 ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சா.
ஆமா.
ஸோ நேச்சுரலி அவங்க அடுத்த பருவத்துக்கு போயிட்டாங்க. அதனால இப்போ நமக்கு லங்ஸ் பிடிக்குமா, லிவர் பிடிக்குமா, ஹார்ட் பிடிக்குமான்னு கேட்டால்
தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட hot spot மூவியோட டீம் தான் இருக்காங்க. மார்ச் 29ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட பேரு hot spot. hot spot அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கியூரியாசிட்டி கிளம்புது இல்லையா நமக்கெல்லாம். இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்களை அவங்க மூவி டீம் கிட்டேயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைரக்டர் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். மூவி trailer ஓட ஸ்டார்டிங் பார்க்கும் போதே மெச்சூர்ட் ஆடியன்ஸ், Family members அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, யூத்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மூவி பார்க்கும்போது இதில் நிறைய செக்ஷுவல் கண்டென்ட் வந்து இருக்கிறதா பார்க்க முடிஞ்சது. எந்த ஜேர்னர்ல நீங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கீங்க?
என்ன ஜானர்னு கேட்டிங்கன்னா ஒரு சோஷியல் ட்ராமா.
ஓகே
நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பு தான், ஆனால் நம்ம பார்க்காம இருக்கோம். சில பேர் அவங்க சௌரியத்துக்காக அதை பார்க்காம இருக்காங்க, சில பேர் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்க.
ஓகே
இந்த மாதிரி வேரியஸ் விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் ஒரு மாதிரி ஜாலியாகவும் என்டர்டெய்னிங்காகவும் ஹார்ட் ஹிட்டிங்காகவும் எமோஷ்னலாகவும் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போது நார்மலாக இப்போ ஒரு செக்ஷுவல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினா அதில் சின்னதாக எதனா ஒரு வார்த்தை தப்பானாலுமே அது ரொம்ப தப்பான ஒரு மெசேஜாக போய் சேர்ந்துரும். இப்போ இந்த படத்தில் வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை பற்றியே எடுக்கிற மாதிரி தான் அந்த trailer மூலயமா தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி நீங்கள் கரெக்டாக ஒரு கன்வே பண்ணுறது இருந்துச்சு?
இல்லை, படம் வந்து செக்ஷுவல் விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுற படம்லாம் கிடையாது. அதான் இப்போ trailer ஐ பார்த்து நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த ஜோன் தான்.
ஓகே
ஸோ trailer இல் உங்களுக்கு சில விஷயங்கள் அப்படி இருக்கும், ஆனால் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அது கரெக்டாக எத்திக்கலி சென்சாரில் பார்த்துட்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணாங்க படத்தை.
ஓகே. இப்போ ஹீரோ ஹீரோயின் பிக் பண்ணணும் அப்படின்னும் போது அது ரொம்ப பெருசா ஒரு தலைவலியாவே இருக்கும் இல்லையா, யார் இதுக்கு வந்து கரெக்டான ஆளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இப்போ அதில் வந்து நீங்கள் கலையரசன் சார் வந்து பிக் பண்ணியிருக்கீங்க, சுபாஷ் வந்து பிக் பண்ணியிருக்கீங்க. இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எப்படி நீங்கள் இவங்களை சூஸ் பண்ணீங்க?
இதில் 4 கதைகள் இருக்குது. 4 கதைகளும் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
ஸோ ஒவ்வொரு கதை அப்பப்போ ஒரு கதை முடிச்சுட்டு அடுத்த அப்படி தான் ஷூட் பண்ணோம் நிறையா. ஸோ அப்போது ஷூட் பண்ணும்போது இல்லை காஸ்ட் பண்ணும்போது தெரியல, ஆனால் முடிச்சுட்டு பார்க்கும்போது ஓகே இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கல்ல, நல்ல காஸ்டிங் தான் அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் இருக்குது.
ஓகே. இப்போ கலையரசன் நீங்க சொல்லுங்க. நீங்க நடிச்சிருக்க இப்போ நிறைய படங்கள் எல்லாமே ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து ஒன்று கொடுக்குது, ஒரு சீரியஸான கேரக்டரா இருந்திருக்கு. இந்த படத்துல உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கு?
எப்பவுமே நார்மலாக ஒரு நார்மல் ஒரு middle class, lower middle class ஃபேமிலியில் இருக்க ஒரு ஆள், அவங்க ஃபேமிலியில் நடக்கிற விஷயங்கள், ஒரு இப்போ இருக்க டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ஸ், மொபைலாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களாகட்டும், எப்படி ஒரு ஃபேமிலியை வந்து என்ன மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுறது அந்த மாதிரி ஃபீலிங் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பயங்கர எமோஷ்னலான ஒரு கேரக்டரு, பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருந்தது. இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணுன்ற ஒரு தாட் நமக்குமே இப்போ சில விஷயங்கள் கேட்கும்போது, படம் பண்ணும்போது நமக்கு அதில் வந்து நம்ம அவங்ககிட்ட பயங்கரமாக ஒத்து போவோம். சார் நமக்குமே சார் எனக்கும் இது தோணியிருக்குங்க, எனக்கும் டிஸ்டர்ப் ஆயிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே அவர் டைலாக்ஸை எழுதின விஷயங்களாக இருக்கட்டும், அந்த கதையை நரேட் பண்ணும்போது ஒரு நான் ஒரு 2-3 பக்கத்துக்கு ஒரு டைலாக் எழுதியிருந்தார். அதில் ஒரு ஒரு வரியுமே அவ்வளோ கேள்வி கேட்குறதா இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, சூப்பராக.
ஓகே.
ஸோ அது எல்லாமே நானும் யோசிச்சிருக்கேன். அந்த கதையை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ கனெக்ட் ஆச்சு. ஸோ நான் உடனே பண்ணலாம் அப்படின்னு. நான் மற்ற கதைகள்லாம் எதுவும் கேட்கவே இல்லை, இது கேட்டோன்னு நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
மெட்ராஸ் படத்தில் வந்து உங்களுடைய கேரக்டர் வந்து இருந்துச்சு. அதில் வந்து அந்த லவ் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாகவே இருந்தாலும் எல்லாருக்குமே ரொம்ப ஆணி அடித்த மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருந்துச்சு. இதில் அந்த மாதிரி லவ் சீன்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக ஒரு ஃபேமிலினா லவ் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும், லஸ்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும் ஒரு குடும்பத்துக்குள்ளே.
ஓகே.
ஸோ ரொம்ப எளிமையாக, ரொம்ப அழகாக, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி, ரொம்ப ஒரு ஒரு இதுவாக இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக இதுலேயுமே அந்த மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க ஒரு லவ், அவங்களுக்குள்ளே இருக்க ஒரு ரொமான்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப இயல்பாக சாதாரணமாக இருக்கும்.
ஓகே. இந்த படத்துலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், இந்த மெசேஜ் இருக்கு அப்படின்னா என்ன?
என்னென்னா
சோஷியல் மெசேஜ் இருக்கு.
நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
அவங்க போட்டு வாங்குறாங்க.
அதான் சொல்ல வந்தேன்.
சோஷியல் மெசேஜ் இருக்குது. பட் ஆனால் வந்து எந்த ஒரு விஷயமே ரொம்ப அளவுக்கு அதிகமான அது வந்து நல்லதில்லை.
ஓகே.
ஸோ அளவாக இருக்கிறது நல்லது. அது it can be any thing, லவ்வாக கூட இருக்கலாம், எதாக வேணால் இருக்கலாம். ரொம்ப அதிகமான பிரச்சனை தான்.
ஓகே. இப்போ சுபாஷ், நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ உங்களோட ப்ரீவியஸ் மூவியில் வந்து எல்ஜிபிடிக்யூக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தீங்க.
ம், ம், ம்.
அந்த கேரக்டர் பேஸ் பண்ணி பார்க்கும்போது அப்போ அடுத்ததும் நீங்கள் சோஷியல் மெசேஜ் ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இந்த மூவியில் உங்களோட கேரக்டர் எப்படி இருக்கு?
ஓகே. இந்த இதில வந்து என்னோட கேரக்டர் வந்து பேர் வெற்றி.
ஓகே.
ஸோ வேலை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு பையன். ஸோ அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அவங்க லைஃப் எப்படி இருக்கும், என்ன விஷயம் நடக்குது அவங்க ஒரு ஃபேமிலிக்குள்ளே. ஸோ இதை தான் ஒரு கதையாக, இதுக்கு மேலே சொல்ல முடியாது.
நான் சூஸ் பண்ணுறது வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதனா ஒன்று வச்சுருக்கீங்களா உங்களோட தாட்டில், என்னுடைய மூவியோட கேரக்டர்ஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு?
அப்படி இல்லை, எனக்கு வந்து ஏதாவது சேலஞ்சிங்காக பண்ணணும்னு ஆசையாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா வந்து ஒரு ஆக்டரோட ஆசையை வந்து ஏதாவது புதுசாக பண்ணணும், ஏதாவது யூனிக்காக பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து நான் எனக்கு வந்து விக்னேஷ் நான் சொல்லும் போது எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது அதை உள்வாங்கி பண்ணுறதுக்கு.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட்.
இந்த படத்தில் உங்களோட கேரக்டர் என்ன மாதிரி இருக்கு?
நான் ஒரு middle class housewife. Day to day லைஃப்பில் நடக்கிறது எல்லாருமே ரிலேட் பண்ணிக்க ஒரு கேரக்டர் தான்.
இப்போ நீங்கள் சொல்லுங்க, சாண்டி மாஸ்டர் எல்லாம் இதில் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ரோல்லாம் கொடுத்துருக்கீங்க?
சாண்டி வந்து ஒரு ஜாலியான ரியல் லைஃப்பில் எப்படி இருப்பாரோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்காரு. அவரோட கதை கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். ஆக்சுவலி சில டிபேட்ஸை க்ரியேட் பண்ணக்கூடிய விஷயம் இருந்தது. ஆனால் சில சென்சாரில் போயிடுச்சு. ஸோ அது மேபி அன்சென்சார்டு வெர்ஷன் அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு நீங்கள் பார்க்குற வெர்ஷனில் இதுவுமே ஒரு டாக்கை க்ரியேட் பண்ணுற ஜோனில் தான் இருக்கும். என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். ஒரு யோசிக்க வைக்கிற ஒரு ஜோனில் தான் இருக்கும் அவரோட கதை.
ஓகே. இப்போ இதில் வந்து அம்மு அபிராமியை வந்து இது வரைக்கும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் பார்த்துருக்கோம் படத்தில். அவங்க நடித்த ஒரு ரெண்டு படம், ரொம்ப பெருசாக பேசப்பட்ட ரெண்டு படமுமே அவங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்திருக்காங்க. இதில் அவங்களோட கேரக்டர் என்னவா இருக்கு?
ஆக்சுவலாக அந்த ஹீரோயின்ஸை வளர்த்து விடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை நான் தான் வளர்த்து விடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா கௌரி வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. அடியே அவங்கள நான் வந்து ஒரு ஒய்ஃப் கேரக்டரில், இதுலேயும் அம்மு அபிராமி நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஜோனில் இருந்துட்டு இருந்தாங்க. இதில் ஒரு டீனேஜை தாண்டி ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு லிவிங் டுகெதரில் இருக்கிற ஒரு ஜோனில் ஒரு பொண்ணு. ஸோ அவங்களே வளர்த்து விட்டுருக்கேன். அடுத்து
ரொம்ப வயசான கேரக்டர் ரொம்ப வளர்த்து
யார் அது?
ஏன் இவங்களை மட்டும் ரொம்ப வளர்த்து விட்டுட்டீங்களா?
வளர்த்து விட்டுறாதீங்கன்ற ரொம்ப வயசான கேரக்டர் கொடுத்து, ரொம்ப வயசான கேரக்டர் கொடுத்து ரொம்ப வளர்த்து விட்டுறாதீங்கன்ற 50 வயசு ஆளா கொடுத்து நடிக்க வச்சு இன்னும் நம்மளை வளர்த்து விட்டுறாதீங்க. நான் இப்படியே இருந்துருவேன்.
கௌரி அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது ஒரு குட்டி பொண்ணு அப்படிதான் பார்த்துருப்போம் அவங்களோட ப்ரீவியஸ் மூவிலெல்லாம். இப்போ இந்த மூவில அது பார்க்கும்போது அடாப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுது?
இல்லைங்க, அடியிலேயே அவங்க நடிச்சிட்டாங்கல்ல, ஒரு ஒய்ஃப் ரோல் பண்ணிட்டாங்க.
ஓகே
ஸோ அதனால் ஏன்டா அவங்க இப்போது ஸ்கூல் பொண்ணாக நடிச்சிருந்தாங்க, ஓகே, வளர்ந்துட்டாங்கல்ல. இப்போது உங்களுக்கு 96 ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சா?
ஓகே
ஸோ நேச்சுரலி அவங்க அடுத்த பருவத்துக்கு போயிட்டாங்க. அதனால் ஈஸியாக தான் இருந்தது.
ஓகே, இது என்னுடைய பர்சனல் கொஸ்டினாக கூட எடுத்துக்கலாம். நீங்கள் முதல் கனவே அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பெரிய big fan.
ம் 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 thank you thank you.
Okay, அந்த மாதிரி ஒரு சாக்லேட் பாயாக வந்து அதில் இருந்திருப்பீங்க.
ம் ம் ம்
ஒரு நல்ல ஒரு லவ் ஸ்டோரி.
அவர் நடிச்சிருந்தாரா?
ஆமாம் ஆமாம், நடிச்சிருப்பேன், டைரக்டும் பண்ணியிருப்பேன்.
ஆமாம்,
ம்.
அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு சோஷியல் அவேர்னஸ் அப்படின்னு கொண்டு வரும்போது உங்களுக்கு எதனால இந்த ஸ்டோரி முதல்ல தோணுச்சு, இந்த மாதிரி ஒன்று எடுத்துட்டு போகணும் அப்படின்னு?
கோவம் தான் நமக்கு, நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தை பற்றி கோவம் வரும்ல. அந்த கோவத்தை நம்ம ரோட்டில் போய் நின்று கத்துனா யாரும் கேட்க மாட்டாங்க. அதை படமாக எடுத்தால் நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த மெசேஜ் நமக்குள்ளே இருக்கிற கோவம் கன்வே ஆகுது அப்படின்ற ஒரு விஷயந்தான்.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி தான் எனக்குள்ளே இந்த படத்தில் இருக்கிற எல்லா கதைகளுமே எனக்குள்ளே இருந்த கேள்விகள், கோவங்கள், ஆதங்கம், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். ஸோ அதோட வெளிப்பாடு தான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே. இப்போ ஒரு சைல்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா செக்ஸ் எஜுகேஷன் வந்து ரொம்ப மஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
யா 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 யா.
இந்த படத்தை பார்க்கும்போது இதுல ஒரு செக்ஸ் எஜுகேஷன் பத்தியே ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு அந்த trailer மூலியமா தெரியுது. அதெல்லாம் இருக்கா?
ம். அதான் அந்த ஜோனில் இருக்கும்.
ஓகே
அந்த குழந்தைங்களுக்கு இது முக்கியமான படமான்னு தெரியல. ஆனால் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம்.
ஓகே
குழந்தைங்க பார்க்கக்கூடாது கண்டிப்பாக.
ஓகே.
நான் இதை an A film for family ஆடியன்ஸ்னு போட்டது வந்து ஒரு கல்யாணம் ஆன கப்பலும் Family தான் இல்லை.
ஆமா.
ஸோ அந்த குழந்தையை தவிர்த்து இருக்கிற ஃபேமிலியில் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இது. யூத்துக்கான படம் மட்டும் கிடையவே கிடையாது.
ஓகே.
இது பியூராக Family ஆடியன்ஸ் அண்ட் யூத் எல்லாரும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓகே.
நீங்கள் கேட்குற அந்த செக்ஸ் எஜுகேஷன் விஷயமும் இருக்கும்.
இந்த படத்துல வந்து நிறைய பேர் கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
யா
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் அப்படின்னா?
இப்படி சொல்ல முடியாதுல்ல, அதுவும் இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டே நீங்கள்
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லணும்.
சத்தியமா
எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காதுங்க, நீங்கள் சொல்லுங்கள் சும்மா.
இல்லை, உண்மையாகவே அப்படி சொல்ல முடியாது. இப்போ நமக்கு லங்ஸ் பிடிக்குமா, லிவர் பிடிக்குமா, ஹார்ட் பிடிக்குமான்னு கேட்டால் எல்லாம் வழக்கமாக கண்ணு தான் சொல்லுவாங்க. நான் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன்.
கண்ணு.
ஸோ உண்மையாகவே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நமக்கே ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப காமெடியாக பேசுவான், அதனால அவனை நமக்கு பிடிக்கும். ஒரு ஃப்ரெண்டு வந்து நமக்கு பிரச்சனைனா உடனே வந்து நிற்பான், அதனால அவனை நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்ம பண்ணுற தப்பை வந்து தட்டி கேட்பான், நீ பண்ணுறது தப்புடா அப்படின்னு அவன் நம்மளை ஒரு மாதிரி அடிச்ச மாதிரி உரிமையோட சொல்லுவான்ல, அதை அவன்கிட்ட
trailer காத்து வீசுது.
ஓகே அந்த மாதிரி. அதனால இந்த வேரியஸ் விஷயங்களுக்காக பிடிக்கும்ல. அந்த மாதிரி இதில் இருக்கிற கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ இவர் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலாக கோவப்பட்டு இருக்கிற ஒரு பர்சன், சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து 2K kids எல்லாருக்கும் இந்த படத்தில் அவரை ரொம்ப பிடிச்சிரும். பெண்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு கேரக்டர். கிட்டத்தட்ட ஒரு பிளே பாய்ஸ் ஜோனில் தான் பண்ணியிருப்பார். ஆதித்யா ஆக்சுவலி நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அந்த கேரக்டர்.
ஓ
எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது. அந்த கேரக்டர் கிளைமாக்ஸில் பேசுகிற சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் ரொம்ப என் மனசார சொல்லணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க தான் சொல்ல முடியும்.
ஓகே. இந்த மூவில வந்து இந்த விஷயத்த நம்ம ரொம்ப கரெக்டா போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்திருக்கும். அதை பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கலாம் இல்லையா? அது இது?
இந்த குழந்தைய வச்சு இவங்க கலையரசன் கதை தான். அந்த குழந்தைய வச்சு ஷூட் பண்ண விஷயங்கள். ஏன்னா அதில் வந்து நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த பொண்ணு வந்து மேட்டர் பண்ணுறதுனா என்னென்னு கேட்பா, அப்பா செக்ஸியாக இருக்கேனா, இதெல்லாம் அவங்கள வச்சு நாங்கள் ஷூட் பண்ணும்போது ஆக்சுவலி வேறு டயலாக் தான்.
ஆ. ஓகே.
குழந்தைங்கள தப்பாக எதுவுமே பண்ணல. அந்த குழந்தை அந்த அப்பா செக்ஸியாக இருக்கேனான்னு கேட்டது ஒரிஜினல் ரஷ் எங்கள் கிட்ட இருக்குது, காட்டுறேன் வேணா.
ஓகே. ம்.
ஒரிஜினலாக வந்து அப்பா அழகாக இருக்கேனா அப்படி தான் கேட்டிருப்பா. இந்த மேட்டர்னா என்னென்னு கேட்குறது, மேட்டர் பண்ணுறதுனா என்னென்னா வந்து ஆக்சுவலி தமிழ் சினிமானா என்னன்னா அப்படி தான் கேட்டிருப்பா.
ஓகே.
டப் பண்ணும்போது நாங்கள் வயசானா ஒரு 23 24 வயசு வளர்த்து விடுற ஞாபகத்துக்கு போயிட்டு 23 24 வயசு பொண்ணை வச்சு குழந்தை மாதிரி டப் பண்ண வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அந்த டயலாக்ஸ் எல்லாம் மட்டும் அவங்க தான் அந்த
ஏன்னா நம்ம குழந்தைங்கள வச்சு ஒரு விஷயம் சென்சிட்டிவான விஷயம் பேசுகிறோம்.
ஆமா.
அதே தப்பை நம்மளே.
ஸோ அதே நம்மளே அந்த குழந்தைய வச்சே ஷூட் பண்ணி அப்போ நீ எதுக்குடா பேசுகிறன்ற கேள்வி கண்டிப்பாக வரும்.
ஆமாமா.
குழந்தைய வச்சே ஷூட் பண்ணுறதுக்கு நீ எதுக்கு அந்த கருத்தை சொல்லணும் அப்படின்னு.
ஆ.
ஸோ அதை ஷூட் பண்ணும்போது ரொம்ப கான்ஷியஸாக அவங்க வந்து அதை பாப்பா கிட்ட அந்த டைலாக் கொடுக்காம வேறு டைலாக்ஸ் கொடுத்தா ஷூட் பண்ணாங்க. ஸோ டப்பும் அவங்கள வச்சு பண்ணல.
ஓகே. ஓகே. ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அது அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது.
கேர்ஃபுல்லாக.
ஓகே சோஃபியா, நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த படத்துல வந்து உங்களுக்கு அடாப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா இதை நான் ஈஸியா பண்ணிட்டேன் அப்படின்ற ரெண்டு விஷயம் என்ன?
இல்லை, எதுவுமே ஈஸியாக இல்லை எனக்கு. நான் சொன்ன மாதிரி பிரேக் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நான் டைலாக்ஸை விட நான் என்ன நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு தான் எனக்கு நான் ரொம்ப டைம் ஒதுக்கிக்கிட்டேன். ஏன்னா பயப்படக்கூடாது, ஏன்னா நம்ம ஒரு அமேச்சராக இருக்கக்கூடாத இடத்துலன்றது ரொம்ப எனக்கு ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன். ஸோ அதுதான், இதுதான் கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்ன ஹேண்டில் பண்ணிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஒரு 2 நாள் நான் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் எல்லாமே அங்கே நார்மல் ஆகிட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃப்ளோ வந்துருச்சு.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள் கலையரசன், இதில் உங்களுக்கு ரொம்ப டஃப்பான பார்ட் எது இருந்துச்சு உங்களை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு? ஆனால் இந்த விஷயத்தை நான் ஈஸியாக பண்ணிட்டேன் அப்படின்றது.
ஈஸியாக பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் ஆனால் கிளைமேக்ஸ் பேசுகிற டயலாக்ஸ் வந்து ரொம்ப சென்சிபிளாக, ரொம்ப ஆடிட்டியாக, மற்றவங்கள கேள்வி கேட்குற மாதிரி ஒரு பெரிய லென்த்தி ஒரு 3-4 பக்கம் டைலாக் அது. ரொம்ப எமோஷ்னலாக பெரிய க்ரௌட் முன்னாடி ஒரு பேசுகிற மாதிரி சிங்கிள் ஷாட் அதை ஷூட் பண்ணாங்க.
Okay
So have to deliver that emotional perfectly. ஏன்னா அது கொஞ்சம் அப்படி மாறிச்சுன்னா கொஞ்சம் அது கரெக்டாக போய் கன்வே ஆகும் போகலாம்.
ஓகே
ஸோ அதை ஷூட் பண்ணும்போது கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. ஸோ சிங்கிள் ஷாட்டாக ஷூட் பண்ணோம் அதை. ஸோ அது கொஞ்சம் சேலஞ்சிங்காக வந்து லேர்னிங்காகவும் இருந்தது. அவ்வளோதான்.
ஓகே, உங்ககிட்ட ஒன் மோர் கொஸ்டின் என்னன்னா, இப்போ நீங்கள் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் சீரியஸான கேரக்டர்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இதுலேயும் கொஞ்சம் சீரியஸான கேரக்டர் மாதிரி தான் இருக்குது. அது வந்து நீங்கள் அந்த சாயல் இதில் அடிச்சிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் என்னைக்குன்னா யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, கண்டிப்பாக எல்லா படம் ஒர்க் பண்ணும்போதும் அந்த தாட் இருக்கும் மைண்டில்.
ஓகே
ஏன்னா நம்ம வந்து ஒரே உடல் தான், ஒரே முகம் தான். ஸோ நம்ம சிரிக்கிறது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க போது, அழுகிறதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போது, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது. பட் ஆனால் அது எவ்வளோ க்ளோஸ் டு நம்ம மனசுக்குள்ளே கொண்டு போய் அந்த கேரக்டர் நம்ம ஃபீல் பண்ணி, அதுக்கப்புறம் அது இந்த மாதிரி இடத்துல இந்த கேரக்டர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணும், எவ்வளோ இயல்பாக இருக்கும், எவ்வளோ சீரியஸாக இருக்கும்ன்றதை நம்ம உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணும்போது அது மேபி கண்ணில் வந்து அந்த தெரியும், அது வந்து ரொம்ப ஜெனுவனாக நான் அட்டன் பண்ணியிருக்கோமா இல்லையான்னு.
ஓகே
ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு யோசனை இருந்துகிட்டே தான் இருக்கும். Not only this film, every film.
okay ம்
அதை மீறி நம்ம அந்த கேரக்டர் வந்து நம்மளை எவ்வளோ எக்ஸைட் பண்ணுறது, நம்ம எவ்வளோ கொண்டு உள்ளே போய் கொஞ்சம் கரெக்டாக பண்ணுறோன்றதை பொறுத்து தான்.
ஓகே, 2K கிட்ஸை நீங்கள் தான் கவர போகிறீங்க அப்படின்னு நம்ம டிரெக்டரே சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த படம் நடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அடாப்ட் பண்ணிக்க கஷ்டமான விஷயம்?
அடாப்ட் பண்ணிக்க கஷ்டமான விஷயன்ற மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து திட்டமிடலில் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
ஸோ அதுலேருந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸ் தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ அதை வந்து எப்படி வந்து கதைக்கேற்ற மாதிரி மாறி இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோன் அப்படியே டோட்டலாக. ஸோ அதில் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதுதான் அதை அடாப்ட் பண்ணுறதுக்கான டைம் தான்.
இல்லை, பொய் பொய் சொல்கிறாப்புல, கிட்டத்தட்ட ரியல் லைஃப் கேரக்டராக வாழ்ந்திருக்காப்புல படத்தில்.
ஐயோ நம்பாதீங்க நம்பாதீங்க.
அப்போ படத்தை பார்த்தா தெரிஞ்சிரும் என்ன
ஆமாம் ஆமாம்,
இல்லை இல்லை
உண்மை அப்படின்னு.
யா யா சும்மா நல்லவன் மாதிரியே
அப்படி இல்லை, இது கொஞ்சம் ஐயோ
பவ்யமா இருக்காரு.
அதெல்லாம் ஆக்டிங் தான். Good actor.
Acting madam.
சும்மா கலாய்க்கிறாங்க.
இன்டர்வியூ சும்மா வயிற்று வலிக்குது காமெடி. சாயங்காலம் வெளில போனால் சும்மா சில்லு சில்லுன்னு போவாங்க.
இப்போ நீங்க 3 பேருமே டிரெக்டர் பத்தி சொல்ல போறீங்க. யாருக்கும் தெரியாத விஷயமா இருக்கலாம், இல்ல அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயமா இருக்கலாம், பிடிக்காத விஷயமா இருந்தா கூட நீங்க சொல்லலாம். அவர் இங்கதான் இருக்காரு.
சரி, அப்படி இல்லை, அவர் எனக்கு அவரோட தாட் ப்ராசஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அவர் இந்த trailer இல் பார்க்கும்போது நிறைய பேர் என்றைக்குமே ஃபோன் பண்ணி எனக்குமே திட்டினாங்க, நான் ஏன் படம் நடிச்சு வச்சுருக்கேன், அறிவு இருக்கா இல்லையா அவனுக்கு அப்படின்னாங்க. உடனே ஏங்க இருங்க ஃபுல் படத்தை என்ன இல்லாததான் வரப்போகுது படத்தில், இருக்கிறதானே காட்டுறாங்க நாங்கள். பட் ஆனால் அவருக்கு இந்த சொசைட்டி மேலே இருக்க ஒரு கோபம், ஒரு கேள்வி, ஒரு ஆதங்கம், ஒரு வலி, அதெல்லாம் தான் எங்கள் ஃபிலிமாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது யோசியம் ஃபுல்லிலே க்ளீனாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அவ்வளோ யூஸ் ரொம்ப சமூகத்து மேலே ஒரு அக்கறை கொண்ட ஒரு டைரக்டர் தான். கண்டிப்பாக வந்து அது வந்து நம்ம யோசியம் ஃபுல்லி பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஆரம்பிக்கும் போது என்னடா தப்பு, ஐயோ நம்ம மூஞ்ச சுளிக்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும். பட் முடியும் போது பயங்கர ஒரு சின்னதாக ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லை யோசனையோ ஏதாவது ஒன்று வந்திருக்கலாம். என்ன ஓ சரி ஆமாம்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்துருக்கும், ஒரு செல்ஃப் ரியலைசேஷனாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த படம் இது வந்து இந்த ஆரம்பம் போது இந்த இனிஷியல் இம்பேக்ட், இனிஷியல் நமக்கு தோன்றது வந்து தப்பான விஷயங்கள்னா கெட்ட வார்த்தை வருது எல்லாம் வருதுன்னு இருக்கலாம். பட் ஆனால் இது என்ன பேச போகுது, இது என்ன மாதிரி விதத்தில், ஏன்னா எப்போவுமே எவ்ரி காயின் ஹேஸ் டூ சைட்ஸ்னுவாங்க, அது மாதிரி எப்பவுமே ரெண்டு சைடு, அவன் எந்த இடத்துல அந்த என்ன சுச்சுவேஷன் அந்த டைலாக் பேசியிருக்கான், எதனால் அவன் அவ்வளோ கோவப்படுறேன், அவ்வளோ ரியாக்ட் பண்ணியிருக்கான், எதனால் அந்த பொண்ணு அதை சொல்கிறா, இந்த குழந்தை எதனால் அந்த கான்வர்சேஷன் வருது, எல்லாமே வந்து மேபி நீங்கள் ஃபுல் ப்ராடக்ட் ஃபுல் படத்தை பார்க்கும்போது புரியும். ஸோ எனக்கு சொல்லணும்னா ஆக்சுவலாக ரொம்ப பாசிட்டிவாக தான் விக்கி வந்து அவர் சொன்னார்ல, இந்த கேள்வி கேட்கணும்னு எனக்கு இருக்க கோவம் தான் இந்த படம்னாரு. ஸோ அதான்
ஓகே, ஒரு பாசிட்டிவான மேன். ஓகே, நீங்க சொல்லுங்க.
அவர் வேலை வாங்குற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லைக் எப்படின்னா திட்ட மாட்டார், கத்த மாட்டார். ஒன்று பண்ணிடுவோம், பண்ணிட்டதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஜென்ரலாக வந்துட்டு சில பேர் சொல்லிடுவாங்க, நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டார். சோஃபியா இது நல்லா இருந்துச்சு, பட் இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாமா?
இப்படி உட்கார வச்சு பேச வைக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி சங்கோதமாக தான் இருக்குது.
இல்லை, பட் இவர் எப்படி சொல்லுவாருன்னா, இல்லை சோஃபியா நல்லா இருந்துச்சு, பட் இப்படி கொஞ்சம் பண்ணிக்கலாமா அப்படின்னு. அப்போ எப்படின்னா ஓகே பெட்டர்மெண்ட் தான் பண்ண பார்க்குறாங்கன்ற நம்மளுக்கும் கொஞ்சம் அந்த டிசப்பாயிண்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது இவர்கிட்ட.
இவர் தான் ரெண்டு படம் நடிச்சிருக்காரு.
ஓகே, புகழ்ச்சி மழையில நீங்க நனைஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இந்த
ஆனந்தம்
இல்லை, இவர்கிட்ட பிடிச்சதுன்னா வந்து யோசிக்கிறது வந்து பிடிக்கும். எப்படின்னா எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் மாதிரி அது இருக்கும். நம்ம ஒன்று யோசிச்சு வைப்போம், இதுதான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அது இருக்காது. அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். பிடிக்காத விஷயம்னா இப்போ படத்தை வந்து எனக்கு ஆக்சுவலாக தியேட்டரில் போய் பார்க்கணும், ஃபேமிலியோட பார்க்கணும் அப்படி ஒரு ஆசையோடு இருந்தேன்.
வருது. ம்.
மொத்தமாக வந்து பார்க்க வச்சிட்டாரு, ஒரே ஸ்டூடியோலேயே பார்க்க வச்சிட்டாரு அப்படியே. அதுதான்.
ஓகே, ஒரு படத்துக்கு வந்து மியூசிக் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணா இருக்கும். மியூசிக் இந்த படத்துல எப்படி இருக்கு?
எனக்கு ஜென்ரலாகவே இந்த படம் பண்ணுற ப்ராசஸ்லேயே ரொம்ப பிடிச்ச ஒரு ஏரியா வந்து இந்த மியூசிக். இந்த படம் ஷூட்லாம் முடிச்சு டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த ஆர்ஆர் ஆரம்பிக்கும். அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராசஸ். ஏன்னா அது வரைக்கும் படம் வந்து வித்தவுட் மியூசிக் நம்ம படத்தை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஒரு ஹாஃப் குக்டாக இருக்கும். அங்கே அந்த மியூசிக் வரும்போது அது பயங்கரமாக அந்த சீனை எலிவேட் பண்ணும். ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷனை பயங்கரமாக எலிவேட் பண்ணும். என்னடா இது மேஜிக், கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் மாதிரி தான் ஃபீல் ஆகும். அது நீங்கள் படம் பண்ணால் மட்டும் தான் அது புரியும்னு வைங்களேன். அது ஒரு பயங்கரமான ஃபீலிங். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இவர்கிட்ட என்ன பிரச்சனைனா, சதீஷ் தான் இது, சதீஷ் வான் ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ப்ரிடாமினண்ட்டாக சதீஷ் தான் திட்டம் ரெண்டு மியூசிக் பண்ணவர் தான் பண்ணியிருக்காரு.
மூவிஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ வர மூவிஸ் எல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய மூவிஸ் தமிழ் சினிமாவில் வருது. பட் ரசிகர்கள் பெருசாக கொண்டாட மாட்டாங்க. அதர் இண்டஸ்ட்ரி மூவிஸ் எல்லாம் இப்போ கொண்டாடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க இல்லையா? இப்போ ஈவன் மஞ்சுமல் பாய்ஸ் வந்துச்சு, ரொம்ப பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் கிடந்துச்சு. அப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அதிகமாகவே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வர மூவிஸ் பற்றி?
இப்போது தேட்டருக்கு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நல்ல படத்துக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எப்படின்னா, அவனுக்கு அந்த தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த படம் கொடுத்துச்சு அப்படின்னா அவன் வரான். இப்போ நல்ல படம்னா ஓடிடியில் கூட பார்த்துக்கிறேனே அப்படின்னு டிசைட் பண்ணுற சுச்சுவேஷன் இருக்குல்ல. ஸோ அந்த படம் வந்து அவனுக்கு உடனே நான் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணணும். இல்லைனா இது தேட்டரில் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை கிரியேட் பண்ணணும். அது இருந்ததுன்னா தேட்டருக்கு வந்துடுறாங்க. அப்போ தேட்டரிக்கல் ஃபிலிமாக அதை நம்ம பண்ணணும். தேட்டரிக்கல் மூமெண்ட்ஸோட அவனுக்கு அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக ஒன்று கொடுக்கணும். மஞ்சள் வாய்ஸில் அந்த மேலே தூக்குற அந்த மூமெண்ட்டு தான் படமே. அந்த கரெக்டாக அந்த தூக்கும் போது அந்த உண்டான காயம் அந்த மொமெண்ட்டு தான் படம். அந்த இடத்துல அந்த மியூசிக்கு பதிலாக, அந்த சாங்க்கு பதிலாக வேற ஒரு நார்மல் மியூசிக் போட்டிருந்தாங்கன்னு வைங்களேன், படம் ஜஸ்ட் அனதர் ஃபிலிமாக தான் இருந்திருக்கும்.
Okay
நீங்கள் இப்போ ஏன் மஞ்சுமல் பாய் செலிப்ரேட் பண்ணப்பட்டதுன்றது நமக்கு 2-3 மூமெண்ட்ஸ் நல்ல மூமெண்ட்ஸ் இருக்குது. ஆடியன்ஸ் அதை கனெக்ட் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருச்சு, அதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
okay
எல்லா லாங்குவேஜுமே இது பயங்கர ரொம்ப சூப்பர். இதை விட சூப்பரான படங்களும் வந்திருக்கு, இதை விட சுமாரான படங்கள் வந்திருக்கு. சுமாரான படங்கள் வந்து அது கொண்டாடப்பட்டதும் இருக்குது, இதை விட சூப்பரான படங்கள் வந்து ரொம்ப சாதாரணமும் போயிருக்கு.
okay
so அதனால் ஒரு ஃபிலிம் வந்து எப்படி நம்ம எல்லாருமே ஹிட்டானு தான் எடுப்பாங்க, எல்லாருமே வந்து இந்த மாதிரி பயங்கர செலிப்ரேட் பண்ணணும் தான் எடுப்பாங்க. பட் ஆனால் எந்த இடத்துல அது ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் ஆகிறாங்க, எந்த இடத்துல ஆடியன்ஸ் அதை செலிப்ரேஷனாக மாற்றுறாங்க, நம்ம கையில் கிடையவே கிடையாது. இவர் சொன்ன மாதிரி அந்த சாங்கு நான் ஒரு ரீல் பார்த்தேன், no this is not no no not more love song அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பாட்டை போட்டு இப்போ நான் என்ன நினச்சேன், ஃபஸ்ட்டு நான் படத்தை பார்க்கல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் நினச்சேன் சரி இவங்க யாரோ இந்த வீடியோ கட் பண்ணி இந்த சாங்கை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க போல, யாரோ ரீல் அப்படின்னு நினச்சாங்க. பார்த்தா படத்துலேயே அப்படி தான் வருது போல. எல்லாரும் அதை போய் பார்த்துருப்போம், எல்லா ஃப்ரெண்ட்ஸோட டூர் போயிருப்போம், எல்லா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சரக்கடிப்போம். ஸோ எல்லாருமே ட்ராவல் பண்ணுவோம், ட்ராவல் பண்ணும்போது கூத்தடிப்போம். ஸோ எல்லாமே வந்து அதில் யங்ஸ்டர்ஸை பயங்கரமாக கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒரு செலிப்ரேஷனாக மாறிச்சு. ஸோ அது வந்து எந்த படத்துக்கு எதுனாலும் நடக்கலாம், நம்ம கையில் கிடையவே கிடையாது. நம்ம வேலை படம் பண்ணுறது, கரெக்டாக பண்ணுறது, ஜெனுவனாக இருக்கிறது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது ஒரு மேஜிக் க்ரியேட் ஆகணும். அது க்ரியேட் ஆனால் அது ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது.
ஓகே. Hotspot அப்படின்ற பேர் இந்த படத்துக்கு எதனால வச்சிங்க?
எல்லாருக்கும் கனெக்ட் ஆகணும்.
பா கவிதை கவிதை.
ஃப்ரீ வைஃபையா?
ஃப்ரீயாக கனெக்ட் ஆகணும்.
No password, nothing, free connect.
ஆக்சுவலாக முதல்ல மாடர்ன் பஞ்சாயத்துன்னு தான் வச்சுருந்தோம் டைட்டில்.
ஓகே.
ஆக்சுவலாக அதுவும் நல்லா இருந்தது.
ஆனால் அது ஆமாம், ஆனால் அது டைட்டிலே பஞ்சாயத்து இருக்குது அப்படின்றதுனால சரி, அதையும் தாண்டி மாடர்ன் லவ்னு ஒரு சீரீஸ் வந்திருந்ததுல, ஸோ அதே மாதிரி இருந்துரும் அப்படின்றதுனால மாற்றி அதுக்கப்புறம் நிறைய டைட்டில்ஸ் டிஸ்கஸ் பண்ணோம். ஹாட்ஸ்பாட்டு நான் இவர் சொன்ன ஏதோ நல்லா தான் இருக்குது. பட் நான் எப்படி வச்சேன்னா, ஹாட்ஸ்பாட்னா ஒரு சூடான ஒரு இடம், லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா. ஸோ வந்து நிறைய சூடான காரசாரமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுற ஒரு இடம், அதுதான் இந்த படம். அப்படி ஒரு ஐடியாவில் வச்சேன்.
ஓகே, எங்களுடைய தினமலர் டீம் சார்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். படம் சக்ஸஸ் ஆகி.
Thank you, thank you.
Thank you.